அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே, வணக்கம் உறவுகளே. இன்னைக்கு நம்மள நிறைய பேர் ஃபேஸ் பண்றது வயசு வித்தியாசம் இல்லாம கை கால் குடைச்சல் தான் இல்லையா? இந்த கை கால் குடைச்சலுக்கு சரியான தீர்வு என்ன, எதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணனா இந்த கை கால் குடைச்சல் வலி நம்மளுக்கு சரியாகும் அப்படின்னு பத்தி இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்க போகுது. சரி வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போயிடலாமா? கை கால் குடைச்சலுக்கு சரியான ஓய்வு, நீரேற்றம், சமச்சீரான உணவு, தசைப்பிடிப்பை குறைக்கிற பயிற்சிகள் அண்ட் மருத்துவருடைய ஆலோசனையுடன் ஊட்டச்சத்து மாத்திரைகள் உட்கொள்றது, இது எல்லாமே உதவும். வலி தொடர்ந்து இருந்ததுன்னா இல்ல வேறு அறிகுறிகள் இருந்தா மருத்துவரை அணுகுவது ரொம்பவே அவசியம். செய்ய வேண்டியவை என்னன்னா, நல்லா ஓய்வெடுங்க. கை கால்களுக்கு ஓய்வு கொடுக்கறது தசைப்பிடிப்பு மற்றும் வலியை குறைக்க உதவும். அதே மாதிரி உங்களோட உடம்பு வந்து நீரேற்றமா வச்சுக்கோங்க. போதுமான தண்ணீர் குடிக்கிறது தசைப்பிடிப்பை தடுக்கவும் உடலை நீரேற்றமா வச்சிருக்கவும் ஹெல்ப் பண்ணும். சமச்சீர் உணவு, அதாவது விட்டமின்கள், தாதுக்கள் நிறைந்த ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடணும். குறிப்பா பொட்டாசியம், மெக்னீசியம், கால்சியம் நிறைந்த உணவுகள் தசை ஆரோக்கியத்திற்கு உதவும். பொட்டாசியம் அப்படின்னா வாழைப்பழம் நீங்க சாப்பிடலாம். கால்சியம் இருக்கு இல்லையா, அது வந்து பால் ஐட்டங்கள் நீங்க குடிச்சீங்கனாலே போதும். சோ உங்களுக்கு அந்த தசை ஆரோக்கியத்திற்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். தசை நீட்சி பயிற்சிகள் நீங்க பண்ணி பார்க்கலாம். தசை பிடிப்பை குறைக்கிறதுக்கு மென்மையான தசை நீட்சி பயிற்சிகள் நீங்க பண்ணுங்க. வலியுள்ள பகுதிகளில் சூடான ஒத்தடம் கொடுக்கறது தசைகளை ரிலாக்ஸ் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி உங்களோட டாக்டரை போய் பாருங்க. அதாவது இந்த வீட்டு வைத்தியங்கள் பலன் அளிக்கல அப்படின்னா, கை கால்களை வலி தொடர்ந்து இருந்துட்டே இருந்ததுன்னா, இல்ல வேற ஏதாவது அறிகுறிகள், எக்ஸாம்பிள் சொன்னா கை கால் எரிச்சல் இருக்கும் இல்லையா, சோ அப்படி இருந்தா நீங்க கண்டிப்பா தாமதிக்காமல் மருத்துவரை அணுகி காரணத்தை கண்டறியறது ரொம்பவே முக்கியம். தவிர்க்க வேண்டியன்னு பார்க்கும்போது தசைகளுக்கு அதிக அழுத்தம் கொடுக்கிற செயல்களை நீங்க தவிர்த்துருங்க, சரிங்களா? இப்ப நாம இந்த கை கால் குடைச்சல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் வந்துட்டு எதனால வந்து ஏற்படுது அப்படிங்கறத நம்ம வந்து பார்ப்போம். பொதுவான காரணங்கள்னு பார்த்தோம்னா தசை பிடிப்பு, தசைகள் வந்து திடீர்னு சுருங்குறதுனால ஏற்படுற வலிதான் இது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஊட்டச்சத்து குறைபாடா இருக்கலாம். உடல்ல பொட்டாசியம், மெக்னீசியம் இந்த மாதிரி சில தாதுக்கள் குறைவா இருக்கிறது. அப்புறம் உடலோட நீர்ச்சத்து குறைவதாலையும் கால் குடைச்சல் வந்து வரலாம். அதிக உடற்பயிற்சி இல்லைன்னா நீண்ட நேரம் நிற்கிறதுனால தசைகள் சோர்வடைஞ்சு வலி ஏற்படும். நீண்ட நேரம் படுக்கையில அசையாம இருக்கும்போது இரவுல கால் பிடிப்புகள் ஏற்படலாம். கால் குடைச்சல் ஏற்பட்டுச்சுன்னா இயற்கை வைத்தியங்கள் பார்க்கும்போது கால் வலியை போக்க சில இயற்கை வைத்தியங்கள், உணவு முறைகள் எல்லாம் இருக்கு. அப்படியே இன்கேஸ் வலி நீடிச்சது அப்படின்னா தீவிரமான மருத்துவ ஆலோசனை பெறுவது ரொம்பவே முக்கியங்க. என்ன உறவுகளே, இந்த வீடியோ வாயிலாக கால் வலி, அதாவது கால் கை குடைச்சல் வலி எதனால ஏற்படுது அப்படிங்கறத தெரிஞ்சிருப்பீங்க நம்புறேன். ஓகே உறவுகளே, இப்ப நான் சொன்ன இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்க கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு எப்போ கை கால் குடைச்சல் வலி அதிகமா இருக்கோ அப்போ நீங்க டாக்டர் போய் உடனே பாத்துடுங்க. இது மட்டுமே நம்மளுக்கு ஒர்க் அவுட் ஆகாது, ஓகேங்களா? இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். யூஸ்ஃபுல்லா நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அண்ட் உங்களுக்கு இந்த கை கால் குடைச்சல் வலி இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் நீங்க அதை ட்ரை பண்ணி ஓகே ஆயிருச்சு, சரியா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல உங்களோட ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்க.
மேலும் இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்களை நீங்க பண்ண நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அகைன் உங்களை நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோல மீட் பண்றேன். Until then, thank you so much. Take care all.